அகீதாவிலும் ஆக விசேடமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது எது? அல்லாஹ்வை பற்றி. குர்ஆனில் முப்பதிற்கு மேற்பட்ட இடங்களில் அல்லாஹ் வலியுறுத்துகிறான், அல்லாஹ்வை பற்றி நீ அறிந்து கொள் என்று. முப்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் யார் என்பதை நீ அறிந்து கொள். அல்லாஹ் யார் என்பதை அறிவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்பதான் சூரத்துல் அன்ஃபால் என்ற அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிர அல்லாஹு வஜிலத் குலூபுஹும். மூமின்களிடம் அல்லாஹ் என்றால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும். வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா. அவர்களிடம் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் நடுங்கும் என்று சொல்கிறார். இப்ப நடுங்குதா நமக்கு? உண்மையா ஒவ்வொருவருக்கும் மனச்சாட்சி இருக்குதானே? குர்ஆன் வசனங்கள் அல்லாஹ் என்று சொல்லும் போது உள்ளத்தில் பயம் வருதா? குர்ஆன் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்கிறதா என்று கேட்டால் நம்முடைய மனச்சாட்சிகள் பதில் சொல்லும். அது நடக்கல என்றால் காரணம் என்ன? அல்லாஹ் என்று சொல்லும் போது பயம் வரவில்லை என்றால், குர்ஆன் வசனங்கள் ஓதி காண்பிக்கப்படுகிற போது ஈமான் அதிகரிக்கவில்லை என்றால் அதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வை தெரியல, அல்லாஹ்வை அறிய வேண்டிய விதத்தில் அறியவில்லை. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இஸ்லாமிய அகீதாவை படியுங்கள். அதையும் உலமாக்களிடம், அதாவது சரியான மன்ஹஜிலும் நேர்வழியிலும் இருக்கிறார்கள் என்று நீங்கள் உங்களுடைய சக்திக்குட்பட்ட வரை நினைக்கக்கூடிய அந்த உலமாக்களிடம் போய் படியுங்கள். அகீதாவை படியுங்கள், அல்லாஹ்வை பற்றி அறியுங்கள். நிச்சயமாக நாம் ஹிதாயத்திலே பயணிக்க முடியும், வலாலத்திலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள முடியும்.